ஜெருசலேம் அருகே காட்டுத்தீ, பொதுமக்கள் அலறியடித்து ஓட்டம். இஸ்ரேல் நாட்டின் ஜெருசலேம் அருகே ஏப்ரல் முப்பதாம் தேதி காட்டுத்தீ பரவியது. அங்கு பதட்டமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. பொதுமக்கள் அலறியடித்து ஓடினார்கள். கடும் புகை மூட்டம் ஏற்பட்டதால் ஜெருசலேம் முதல் டெல் அவிவ் வரையிலான நெடுஞ்சாலை மூடப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை சாலையிலேயே விட்டுச் சென்றனர். சுற்றியுள்ள மலை உச்சிகளில் அடர்ந்த புகை கிளம்பியதால் பொதுமக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர். நூற்று இருபது தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் மீட்புக் குழுவினர் தீயை அணைக்க கடுமையாக போராடி வரும் வேளையில் இத்தாலி மற்றும் குரோஷியா ஆகிய நாடுகளில் இருந்து மூன்று தீயணைப்பு விமானங்களை அனுப்பு என்று எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். மேலும் இஸ்ரேல், கிரீஸ், சைப்ரஸ் மற்றும் பல்கேரியா ஆகிய நாடுகளிடமும் உதவி கோரப்பட்டுள்ளதாக தெரிகிறது. உயிர்ச்சேதம் குறித்த எந்த தகவலும் இல்லை என்றாலும் பதின்மூன்று பேர் படுகாயம் அடைந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வந்த அதே நாளில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது இஸ்ரேல் மக்களை கவலையடைய செய்துள்ளது. தீ விபத்து காரணமாக சுதந்திர தின நிகழ்ச்சிகள், அரசு நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.